Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்து மாவு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு கப் சத்து மாவு, இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். 1/4 கப் கோதுமை மாவு, உப்பு தேவையான அளவு. மாவை நல்லா கலந்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிணையிறதுக்கு சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு கலரிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நல்லா கையை வச்சு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மாவை பிசைஞ்சாச்சு. லைட்டாக மாவு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி எண்ணெயை தடவி வச்சிடலாம். மாவை மூடி வச்சிருவோம். மாவு பிசைஞ்சு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆகுது. மாவை இன்னொரு டைம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டு சப்பாத்திக்கு தேவையான உருண்டை எடுத்துக்கலாம். இதை கோதுமை மாவில் டிப் பண்ணிக்கலாம். நல்லா கோதுமை மாவில் டிப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தியை நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ ரவுண்டாக வர்றதுக்காக ஒரு கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள மாவை இந்த மாதிரி எடுத்துடலாம். அடுப்பில் சப்பாத்தி கல் காஞ்சிக்கிட்டு இருக்கு. சப்பாத்தியை இதில் சேர்த்துக்கலாம். சப்பாத்தியை இந்த மாதிரி சுற்றி விடலாம். சுற்றிலும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அடுத்த சப்பாத்தியை இதே மாதிரி போட்டுக்கலாம்.
அடுத்த சப்பாத்தியும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் சப்பாத்தி சுட்டாச்சு. இந்த சத்து மாவு வீட்டிலே நான் தயார் பண்ணது. இதோட ஃபுல் வீடியோ கலாஸ் ஃபுட் ஹப்பில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இந்த சத்து மாவு வச்சு புட்டு, கொலக்கட்டை எல்லாமே போட்டிருக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. சுவையான சத்து மாவு சப்பாத்தி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.